வயிற்றுக்கு சோறு தின்ற வேற என்ன தின்றடா?
வயிற்றுக்கு பீ தோன்றான்.
வெளியே என்னடா காமுனியாச்சு அவனை புடிச்சு இழுக்க முடியல உன்னால.
ஓகே ரெண்டு பேரா?
ஈக்க போறாரு பாரு.
நவுந்து போற வந்துடா காமுனியாச்சு.
இவரு
ஏய் மரியாதை சொல்றேன் வந்துடு. சத்தியமா ஏய் மிச்சா, இந்த வாடா மிச்சா,
நீ என்ன சொல்ற?
மிச்சா வாண்டா மிச்சா.
நீ என்னடா சொல்ற?
இந்த வாடா மிச்சா, ரெண்டு பேரும் பிடிச்சி இழுப்பான்.
ரெண்டு பேரும் இருக்கிறாங்க.
எதுமா வீந்தான்
ஏய் ஆமா, டேய் இவனுடைய கரத்தில் இருக்கக்கூடிய விலங்கையும் முகம் அகற்றுங்க.
இவன் தான் ஐயா. ஓய்
முகமுடி அகற்றடா.
என்னடா
அவன் என்னமோ காட்டுறான்டா.
என் பாகத்திலே மூழ்கி காட்டுறாங்க. என்னடா ஒரு ஆம்பளை தகுதி போனேன்டா, அவன் தானே மிஞ்சேன் மனுஷன்.
நீ ஆம்பளை தெரிஞ்சுதான் உன்னாட சொல்றேன். போ போ போ.
நான் காட்டுறேன். ஏய் ஐயோ ஐயோ
ஏய்
என்னடா என்னடா
ஏன்டா வாயில
இல்ல அவன் காட்டுறான் தீர்னா அவன் சாமான் வச்சுக்கிறான்.
என்ன என்னடா? ஏய் என்னடா ஏய்
என்னடா சொல்றா?
சத்தியமா கத்தி வச்சுக்கிறான்டா.
நீ போடா. முகமுடி அகற்று. ஏய் எத்தனை கத்திகள் வந்தால் இந்த விதிமுறை நாட்டில் ஒன்றும் செய்ய முடியாது. தைரியமா போ. போடா
நம்ம நேரம் சரியில்லையா தெரியுமா? ஏய் அம்மா அந்த மாதிரி நீ பண்ணாதா. நான் எத்தனை ரவுடிய பாத்துக்கிறேன். டேய் மச்சான் நீ போயடா மச்சான்.
போடா.
யமன்த்து எந்த ஊர்ல சொல்லுவாங்க இது?
யாருக்கு வச்சுக்கிறா?
தமிழ்நாட்டுலயா?
நாங்களே பெரிய லிவிடி.
யமன் யமன் தானே
சத்தியமா திருட மாட்டேங்கிறான்.
பார்ப்பதற்கு தீவிரவாதி இருக்கான். தேவன் தீவிரவாதியை தான்.
அதான் போலுக்குது.
இப்பேற்பட்ட திருடர்களை விட்டு வைக்கவே கூடாது. இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா? இன்றைய இவனுக்கு தூக்கு தண்டனையை நிறைவேற்ற சீக்கிரமாக.
லோலே ஏ லோலே லோலே.
டேய்
ஆமா, ஏய் அவன் என்ன யார் என்று கேட்கணும்.
கேளுங்க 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 கேளுங்க.
உன்னுடைய பேர் என்ன? ஒரு நாடு என்ன?
பழைய கோட்டையை சார்ந்த பைரவன் என்பது எனது பெயர்.
அவன் பேரு மயிரவன்.
பைரவன்.
பயிரவனா?
ஏய், இவர்களெல்லாம் விட்டு வைக்கவே கூடாது.
கேட்டான்.
திருடர்களே அற்று போக வேண்டும். சீக்கிரம் கொடுங்கள் தூக்கு தண்டனை.
அதான் சொல்றேன். டேய் ஏன்டா அவன் இப்படி போட்டு சாவடிக்கிறான்?
ஏய் இதோ அப்படி போ.
இருந்தா
ஏய் போ போ.
Okay okay okay.
சொல்ற பேச்ச கேக்குறான்.
அந்த இரும்பு துண்டை இந்த காதல் இழுத்து கொண்டது. ரொம்ப நடக்குது விஷயம் இது.
ஏய் போடுறா சீக்கிரம்.
மூஞ்சில துணியை போடுறா. ஏய் வாடா இப்படி போடுறா.
மரண தண்டனை.
ஏய்
அவரே ஏறி நிக்கிறாரு.
நாங்க எத்தனை பேரை பாத்துக்கிறோம் நிஜமா? எப்படியா?
ஏய், ஒரு நிபந்தனை. ஏண்டா 1 2 3 என்று சொல்லுவேன்.
என்ன? ஆ ஆ ஆ
கப்பல் இழுக்க வேண்டியதுதான்.
மூணு ஒரே வாட்டி சொல்லிட்டான். அதான் ஒரே வாட்டி மூணு சொல்லலாம்.
ஏய், அப்படியெல்லாம் பேசப்படாது. ஏன் வார்த்தை தான் நீ கேட்கணும்.
ஆ சரிதான்.
சொல்லட்டுமா?
ஆ டேய் ஆ டேய் மச்சான்.
1 2 3.
ஆ
நீ போட்டு சாவு போல நீங்க செத்துடுங்க போலடா.
யாரு
ஏய்
அம்மா, என்ன உசுறு போட்டுருக்கேம்மா.
ஏய்,
நான் தான் பல்ல வலித்தான் பாவி.
அவன் தூக்கு கயிறு போட்டு கையில் தெரியல உனக்கு.
இல்லையே ஏம்மா மாரியா ஓ தத்தாயே
மாரியா தாத்தா.
மாரியாத்தாவா? ஏம்மா நீ கோயில எங்க லீவ் போட்டு ஏறி வேலைக்கு போட்டு தெரியல அம்மா. நிறைய உசுறு போட்டுருக்கேன் அம்மா. டேய் அவன் கைத்துல போடுறான்னா முன்னேற்றி உயிரும் இருக்கணும் நீ. ஏய் ஆ நீ சொல்லியாச்சுமா?
டேய் சொல்லட்டுமா?
ஆ
1
வீட்டுலம்மா
இன்னும் 3 சொல்லவில்லையா?
மூணு சொன்ன அவருக்கு சொல்லு.
1 2 3.
ஆ ஆ வீட்டுலம்மா நீ சொல்லிட்டியா?
ஏய்
நீ சொல்லு சொல்லு மச்சான். எனக்கு கணக்குல நான் நேரா வரேன், நீ புடிச்சிடா. எனக்கு விட்டு விட்டு வந்துடா மச்சான்.
டேய் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
ஆகட்டும்.
1 2 3.
1 2.
அப்பா போத நிறுத்துங்க. அப்பா போத நிறுத்துங்கப்பா, போத நிறுத்துங்க.
என்னம்மா? ஏம்மா?
எதுக்குமா எதுக்குமா நீ நிரோத்து நிரோத்துன்ற?
ஏய்
ஒன்னு மகளே நீலம்படி, ஒரு திருடனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கும் சமயத்தை ஏன் தடுத்து நிறுத்துகிறாய்?
அப்பா அப்பா, எதற்காக தெரியுமா? எனக்கு சிறிய ஒரு சந்தேகம்.
எதற்காக? என்ன சந்தேகம்?
அப்பா, நம்ம அரண்மனையில எத்தனை வாயற்படி இருக்கிறது?
108 வாய்மணிகள் இருக்கின்றது.
அந்த 108 வாயற்படி எத்தனை காவலர்கள்?
ஒவ்வொரு வாய்மணிக்கும் 2 2 பேர் காவலர்கள் இருக்கின்றார்கள்.
அரண்மனை பின்புற எத்தனை காவலர்கள்?
உள்புறத்தில் 1000 பேர் இருக்கின்றார்கள், வெளிப்புறத்தில் 2000 பேர் இருக்கின்றார்கள்.
மொத்தம் சேர்த்து எவ்வளவுப்பா?
மொத்தம் 3000 பேர் காவல் இருக்கின்றார்கள்.
3000 காவல்காரர்கள். அப்படி இருக்கும் போது நான் உறங்கின்ற நேரத்தில் என் கழுத்தில் இந்த முத்தாரத்தை அறுக்க வந்தாரு. அவர் எப்படியாப்பட்ட வீரனா இருப்பாரு?
சாமா எப்படியாப்பட்ட சாமாத்திக்காரன்னு சொல்லுது குழந்தை. இவ்வளவு பேர் இருக்கும் போது வந்து இட்ட புடிச்சி இத்தானே.
ஆமா. ஏய்,
காக்க
டேய், இந்த நுணுக்கத்தை என் மகள் புரிந்து பேசுகிறார். சபா சபா, என்ன இருந்து போயிட்டு அயல்நாட்டு படிப்பாச்சு.
கரெக்டான குழந்தை புட்டு
அவன் அதற்காக என்ன செய்ய வேண்டும்?
அப்பா, அதனால் இந்த நாட்டில் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுங்க. இந்த நாட்டை நல்லா பாதுகாப்பாரு.
சபாஷ் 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 சபாஷ்.
தோசை.
டேய்,
தெரியலம்மா,
தோசை.
என் மகள் படித்தால் பண்புள்ளவன். ஏண்டா இந்த நாட்டுக்கு
தங்கமான பொண்ணு தான்.
தோசையும்
அமைச்சரே இல்லை, அதனால் அமைச்சர்
ஆமா,
அம்மா சுட்ட தோசை.
பதவி கொடுத்தார் இந்த நாட்டுக்கு ஒரு முதுகு எலும்பாகவே உழைப்பார் அப்படி என்று கருத்து வந்திருக்கிறது.
பக்கா பாட்டு பாடு. உனக்கு என்ன பாட்டு?
அதாங்க
என் மகளுடைய கருத்து வேறுபாடுகள் தள்ளவே கூடாது.
நீ சொல்லு, உனக்கு என்ன பாட்டு வேணும்னு சொன்னாங்க பாடு.
அதாங்க கோட்டையை
என்
ரைம்ஸ் சொல்லி தரட்டா?
மீறி வந்திருக்கிறாருன்னா எவ்வளவு ஒரு சாமாத்தியக்காரு அவரு.
தட்டா ஜானி
எவ்வளவு ஒரு
ஏன் நீ தான் இருக்கிற, எதுக்குடா
ஜானி
வீரனா, பெரிய வீரன்.
கிடக்குற?
பாப்பா பாடு.
டேய், அதாவது திருநாடு சாய் கொடுத்தா தான்
லாரி எடுத்து வந்து தூக்கி போடுவான்.
ஆமா, ஒழுங்கு முறையில் செயல்படுவான்.
கேட்டாங்க.
ஆஹா
ஆமாம் பைரவா,
கொற்றவர்
சூப்பர். பாட்டு பாட்டு ஒண்ணு நான் பாட்டு ஒண்ணு.
இன்றைய இருந்து உனக்கு இந்த திருட்டு தொழிலை இருக்கவே கூடாது.
வேற என்ன தெரியும்?
எதற்காக?
பட்டாம்பூச்சி
உன்னை பார்த்தால் ஒரு வீரனாகவே இருக்கின்றார்.
ஆமா,
இந்த நாட்டுக்கு இன்றையில் இருந்து
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி
சைலண்ட் சைலண்ட்.
அமைச்சராகவே பணியாற்ற வேண்டும்.
பட்டாங்கூச்சி
அமைச்சராக பணியாற்ற வேண்டும்.
பணியாற்ற
பட்டாங்கூச்சி
அப்படி என்றால் என்னுடைய களவு தொழிலை இன்றே விட்டு விடுகின்றேன்.
பவள கண்ணாடி
கொற்றவர், இனி முதற் கொண்டு இந்த நாட்டையும் தங்களையும் காப்பதுதான் இந்த பைரவனுடைய கடமை.
பாத்தியாடா? இதைதான் எதிர்பார்த்தேன் நானும்.
என்ன மாதிரி தள்ளி தள்ளி தள்ளி.
இந்த நாட்டில் ஒழுங்கு எலும்பாகவே இருக்க வேண்டும்.
ஆகட்டும்.
அப்பா, அப்பா, நான் பலாத்தோப்புக்கு போயிட்டு வரேன்ப்பா.
என்னம்மா என்னம்மா பல தொக்கா புறப்படுமா?
பலாத்தோப்புக்கு போயிட்டு வரேன்ப்பா. பலாத்தோப்பு போயிட்டு வரேன்ப்பா.
அடடா, தோப்புக்கு போலாமா?
போயிட்டு வரேன்ப்பா. பலாத்தோப்பு போயிட்டு வரேன்ப்பா.
தாயே எதுல போய் முடிய போதோ?
போலாமா?
என்னடா,
சத்தியமா உன் பொண்ணு மாதிரி நான் பாக்கலங்க.
என் மகள் பலாத்தோப்புக்கு போகின்றாள். அங்க
நீ எது உள்ள
பலாத்தோப்புக்கு
இருக்கக்கூடிய
நாங்க இருக்கக்கூடிய எல்லா பாலமாயிரத்து புட்டுக்கே போட்டு வந்துடும்.
நான் காய் பையன்
அதுதான் சொல்றேன் நல்லா.
சரி, பத்திரமாக வர வேண்டும்.
அப்படியே நீங்க போங்க.
நீ கூடவே.
சரி, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
தனிஷா ஜெனிசாரா? ஜெனிசா
நம்ம
ஜெனிஃபர்.
போக மாட்டேன் போல இருக்குதா. என்ன போட்டு அந்த அடி அடி எனக்கா ஓட்டு வலியா
பயத்தவளே இல்ல, என்ன ஒரு அலப்பறைங்க உங்களது?
என்ன?
நம்மதான்
என்னடா
நீதான் அழைப்பீங்க. அந்த பொண்ணை பார்த்துட்டு உன் விஷயம் எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியா?
சரிதான் ஊரு.
பலாத்தோப்பு போனீங்களே.
நீ சிரிக்கும் போதே சூத்து வாயில பத்திங்க இருக்கு. இல்ல சூத்து வாயில சிரிக்கிறேன். ஓய் ஓ எஜமா.
ஓஹோய்.
நான் ஒன்று நினைத்து இந்த கோட்டைக்குள் நுழைந்தேன்.
சைலன்ஸ்.
ஆனால் எனக்கு கிடைத்ததோ இந்த நாட்டின் அமைச்சர் பதவி. அது மட்டுமா?
இருக்குதாடா இந்த
உனக்கு அமைச்சர் பதவி கட்டிட்டு சபாஸ் வாய்.
இவ்வளவு ஆளுங்க தானா?
ஏன் மிச்சா மீக்கு மிக்கமா வந்துரா
ஆம்புலன்ஸ் வர சொல்லட்டுமா?
வானா ஊரு
ஆளை போட்டு பேசுறான்,
சேர்த்தாங்க
அட்ல பண்ணா
புரிகின்றதா?
சேர்த்தான்.
சட்ல தோட்டல இருந்து பத்தல தேரமா.
பயமில்ல?
உனக்கு வர வர மென்டல் பிடிச்சிச்சுமா? அம்மா நெருங்கி நெருங்க கலக்கலாத்துக்கு அடிப்பான் போறது மாமா.
அது மட்டுமா? இந்நாட்டு இளவரசி என் மலைக்கோள்.
எங்கேயோ வந்து எப்படி?
இது இரண்டையும் வைத்து இந்த விஜயபுரி கோட்டையை என் வசமாக்கி காட்டுகின்றேன்.
மச்சான் மேல போயிடுச்சு.
பின்தொடர்ந்து வாருங்கள்.